அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மகர ராசி நேர்களே, மகர லக்ன நேர்களே, குரு பயிற்சி பலன்கள் 2024 பாகம் 1. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ரெண்டு விஷயம் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக தெரியும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை துரோகம் அப்படின்னா என்னங்கிறத ரொம்ப அதிகமாக அனுபவிச்ச ராசி மகர ராசி. பட்டால்தான் புத்தி வரும் என்பதை பட்டு தெரிந்து கொண்ட ராசியும் மகர ராசி தான். அன்புக்கு அடிமை, நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள். ஏன் என்ன சொல்ல போனால், ஒரு தோல் மேலே சாஞ்சு நம்ம ஏக்கத்தை ஏங்குற ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி தான். அப்பேற்பட்ட மகர ராசிக்கு கடந்த 2.5 வருஷமா சோதனை மேலே சோதனை. பணம் ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத தாண்டி அன்புங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறதை அனுபவித்த ராசி. மனதாலும் உடலாலும் நீங்கள் பட்ட அவஸ்தைகள் சொல்லி மீள முடியாது. குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, நாம் யார்கிட்ட நம்பி பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது, யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாதுங்கிறதை அதிகமாக தெரிந்து கொண்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி நேர்கள் தான். மகரத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டு விஷயம் தெளிவாக சொல்லுவேன். சிம்மம், மிதுனம் எப்போதுமே நம்பாதீங்க. இவங்க உங்களுக்கு அவ்வளவு பெஸ்ட்டான பர்சன்ஸ் கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய குரு பயிற்சி குபேர பயிற்சியாக இருக்க போகிறது. 100க்கு 90% பாசிட்டிவாக இருக்குங்க. உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனை, ஒரு வெற்றி, ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு செல்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம்னா ஒரு குலதெய்வம் நமக்கு எப்படி வரம் தருமோ, அருள் தருமோ, அதை தாண்டி இந்த இடத்தில் உங்களுக்கு குரு பகவான் பவராக வந்து உட்கார்றார். அதுவும் எங்கே உட்கார்றார்? சுக்கிர பகவானின் வீட்டில் உட்கார்கிறார். சுக்கிரன் வீட்டில் குரு உட்காரும் போது மகாலட்சுமி யோகம் உங்களுக்கு ஏற்படுகிறது. பணவரவு தாராளமாக உண்டும், இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு. உங்களை தலையில் கொட்டியவர்கள் உங்களை ஒரு இடத்துல மட்டம் தட்டி உட்கார வச்சுருக்காங்க, உங்கள் பேச்சுக்கு ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, நீங்கள் கடமைக்கு வாழ்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு உன்னதமான காலகட்டம். நீங்கள் கண்டிப்பாக ஜாப் சேஞ்ச் பண்ணலாம், பதவி உயர்வு கிடைக்கும், வருமானம் வரும், வரவேண்டிய பணத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம்.
குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண யோகம் உண்டாகும். கட்டாயமாக நீங்கள் மனதில் நினைத்த நபரை கூட திருமணம் செய்வதற்கான காலகட்டம் அல்லது உங்களுடைய மனது விரும்பும் செயல்களை செய்வதற்கான ஒரு சுபிக்ஷமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு பெஸ்டான நேரம், டைம். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கலாம். இல்லை எனக்கு ரொம்ப நல்ல நிம்மதியாக இருக்குது, டைம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஒரு இடத்துல சேஃபாக உட்காந்துக்கிறேன்னா உட்காந்துக்கலாம். இந்த இடத்தை இந்த காலத்தை யூஸ் பண்ணி உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்னென்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது அனைத்தையும் சாதிப்பதற்கான ஒரு சரியான காலகட்டம். உங்களுடைய பேச்சு வழக்குகள் வெற்றியை உண்டாக்கும். மனதில் நிம்மதி பிறக்கும். வாழ்க்கையில் எந்த விஷயம் செய்யணும் எந்த விஷயம் செய்யக்கூடாதுன்னு யோசிச்ச நீங்கள் இதுதான் சரியான விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்வீங்க. அடுத்தவங்களுக்கு அதிகமாக அட்வைஸ் பண்ணக்கூடிய நீங்கள் உங்களுக்கு எது சரி எது தப்புங்கிறத தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய மனதளவில் ஒரு திருப்தியான காலகட்டம், சூழ்நிலை. உங்களுடைய வெளிநாடு பயணங்கள் வெற்றியை கொடுக்கும். வரவேண்டிய பணம் கட்டாயமாக வரும். நீங்கள் ரொம்ப நாளாக கடன் அடைக்கணும்னு போராடுறீங்களா, அந்த கடனை அடைப்பீர்கள். அரசாங்க தேர்வுகள், அரசு துறை சார்ந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸில் வெற்றி பெறுவதற்கு சரியான காலகட்டம். ஏன் என்ன சொல்லப்போனால் நீட் சம்பந்தப்பட்ட தேர்வுகளில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு ரொம்ப ரொம்ப சாதகமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நாளாக நான்காம் இடம் அப்படிங்கிற சுகஸ்தானம் தாயார் ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து உங்களுக்கும் சரி உங்கள் தாய்க்கும் சரி பல பிரச்சனைகளை உண்டாக்கியிருப்பார். என்ன காரணம்னே தெரியாமல் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வந்திருக்கும். காரணம் என்னென்னா, சனி பகவான் மூன்றாவது பார்வையாக குருவை பார்க்கும்போது இருக்கிற வீட்டில் இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருக்கும். வீட்டில் செலவுகள் அதிகமாகும், வரவுகள் குறையும், சுற்றி உள்ளவர்கள் பகைமையாவார்கள். பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்பது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கும். யாரை நம்பி ஒரு விஷயமும் செய்யாமல் தானே தனக்குத்தானே உதவி என்கின்ற ஒரு உன்னத விஷயத்தை ரொம்ப கரெக்டாக பிடிச்சிட்டு வாழ்க்கையை நவுத்த ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்கள் வாழ்க்கை இதுதான், உங்கள் லைஃப் இதுதான் அப்படிங்கிறது இனிமேல் உணர்வீர்கள். வெற்றி பாதை கிட்டதான். மறக்காமல் நீங்கள் லாஸ்ட்டாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், உங்கள் பொருளாதாரம் முன்னேற்றம் அடையும், உங்களுடைய வியாபாரம் அபிவிருத்தி ஆகும், உங்களுடைய பேச்சில் மரியாதை ஏற்படும், உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்களை நம்புவார்கள், உங்களுடைய பயம் விலகும், நம்பிக்கை பிறக்கும். உறுதியான சில செயல்பாடுகள் உங்களுடைய பெயர் புகழை அதிகரிக்கும்.
உங்களுடைய அரசியல் விளையாட்டுக்கள் ஆரம்பமாகும். கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி உண்டு. இறுதியாக விவசாயம் செழிக்கும். மனதில் பட்டதை பேசி ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷனை உண்டாக்குவீங்க. டோட்டலாக சொல்லணும்னா உங்களுக்கு நிம்மதியான காலகட்டத்தின் முக்கியமான நேரம் தொடங்கிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். இனிமேல் நீங்கள் எதுக்குமே கவலைப்படக்கூடாது. லைஃப்பில் பாசிட்டிவ் தான் நடக்கும் நம்பிக்கையோட பயணம் செய்யுங்கள். வெற்றி உங்களுக்கு தான். அடுத்த பாகத்தில் கண்டிப்பாக உங்களுடைய பரிகாரங்கள் என்ன, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த மாதம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த பாகம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.